வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Vedhakani Yoga Vidhyalaya YouTube channel வழியாக வேதாத்திரி மகரிஷி அவர்களின் ஞான களஞ்சிய பாடல்கள் தினம் ஒரு பாடலாக நாம் வாழ்க வளமுடன். பாடல் எண் 1135, உயிர் உணர் அறிவு என்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ள பாடல். இந்த பாடலில் மகரிஷி அவர்கள் இருளாக மௌனமாக இச்சையின்றி தேவையின்றி இயக்கமின்றி இருப்பதுவே ஈசன் நிலை. இதை உணர இருள் நிலைக்கு மனம் அடங்கி ஈசனோடு ஒன்றாகி இணைந்த பின்னே உணர்வதுதான் மெய்ப்பொருள் உணர்வாம். இருள் நிலையை உணர்வதற்கு பொருள் வடிவம் மனம் கொண்டால் எவ்வாறு பொருந்தும்? அது எண்ணமின்றி மனம் ஒடுங்கி இருளாகி பழகுவதற்கு ஏற்ற உயிர் உணர்வே. இந்த மறைபொருள் உணர் ஏற்ற வழி உயிர் உணர்வே. இந்த மறைபொருள் உணர்த்த குரு அடி தொடர்வீர் என்று இந்த பாடலில் விளக்குகிறார். வாழ்க வளமுடன்.